ஹாய் மாளிகைப்பாறை கருப்பசாமி, மயில் வாகனத்தில் வந்த முருகா, வேலவா, வெற்றி விநாயகா, என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து அழைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் இருபத்தி ஒரு கூட்டுறவு அறுபத்தி ஒரு பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானே சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்று சத்தியமானால் வந்திறங்கி நல்வாக்கு கொடுத்து கொடுத்த வாக்கை காக்கும்படி உத்தரவு கொடுக்கணும்ப்பா. என் குருநாதரே, பட்டினத்தடிகளாரே, உம் திருவடிகளுக்கு வணக்கம் செய்தேன் ஐயா. வாழ்க. முதல் உத்தரவு வாப்பா. தஞ்சாவூர் உரத்த நாடு, உரி உயிருக்கு போராடும் பிள்ளை வா. குழந்தையினுடைய உயிரை பற்றி கேட்க வந்தவங்களுக்கு சரி. கத்தி நேர படுக்க போடுமா? ரெண்டு பேரும் இந்த பிள்ளைய பிடிங்கப்பா. நேர படுக்க போடு. ரெண்டு பேரும் பிடிங்க. கூப்பிடுப்பா.
puliyarai வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, puliyarai valikattum maligai கருப்பசாமிக்கு, puliyarai valikattum maligai கருப்பசாமிக்கு, puliyarai valikattum maligai கருப்பசாமிக்கு,
நிப்பாட்டு, நிப்பாட்டுமா. இங்க நிக்க வைப்பா. கூப்பிடுப்பா சாமிய,
puliyarai valikattum maligai கருப்பசாமிக்கு, puliyarai valikattum maligai கருப்பசாமிக்கு, puliyarai valikattum maligai கருப்பசாமிக்கு.
கூப்பிடு. இந்த அப்படி உன் பிள்ளையினுடைய உடல் இயங்கும், ஜீவனோடு வாழுவான், வெற்றி உண்டு. இந்தா பக்கத்துல வா. ஆ சரி. கருப்பசாமி ஓசூர், உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன்னுடைய எல்லைக்குள்ள நுழைகின்ற பொழுது அங்க ஒரு அம்மன் ஆலயம் இடது பக்கத்துல இருக்குடா. இருக்கா? இருக்கு. அதே போல உன் எல்லையில வனப்புறத்துக்கு சென்று பார்த்தா எல்லையில முனீஸ்வர சாமி காவல் தெய்வமா இருக்கிறாரு, இருக்கார். அதனால அதே எல்லையில நான் கருப்பசாமியும் அந்த இடத்துல வலம் வந்தது உண்டு. ஆனா இப்போ பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள ஆஸ்தியை பற்றிய மன வருத்தமும் கவலையும் இப்ப ஈராண்டுகளுக்குள்ள உன் இடத்துல பிரச்சனையும் துன்பமும் வந்துருச்சு. வாஸ்தவமா? இதுல உறவினர்களால் குழப்பமும் உண்டு, கோர்ட்டு வழக்குக்கு போக வேண்டிய நிலைமை ஏற்படும் என்ற பயமும் உண்டு. கால் வந்துட்டு வா. என்னப்பா? அதனால இப்ப அந்த இடத்து பிரச்சனையும் முடிச்சு தாரேன், ஒரு பிள்ளைய பற்றிய வாழ்க்கையினுடைய குழப்பத்தையும் தீர்த்து தாரேன். வேற என்ன வேணும் மகனே? இந்த உடல் ஆரோக்கியத்துல பங்கமில்லாம இருக்க மூன்று முறை என்ன பார்க்கவா, ஜெயிச்சு தாரேன், வெற்றியாக்கி தாரேன். போயிட்டு வரலாம். கருப்பசாமி, ஆமா, மதுரை தன்னுடைய வாழ்க்கையை பத்தி, இல்லற வாழ்க்கையை பத்தி கேட்க வந்தது யாரு?
வாழ்க்கை போயிட்டு.
குடும்ப வாழ்க்கையை பத்தி கேட்க வந்தது யாரு? கணவன் மனைவிக்குள் மன வருத்தம். வாங்க, உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்டா. அங்க எல்லையில நான் கருப்பசாமி உங்களுக்கு எல்லை காப்பு தெய்வம். வாஸ்தவமா? ஆமா. அதே போல என் தங்கை காளி உங்க எல்லையில் வணங்குகின்ற அம்மன் பெருத்த தெய்வமாக இருப்பாள். இப்போ ஈராண்டு காலங்களாக உன் மனைவியினுடைய ஆரோக்கியத்திலும் குறை உண்டு. அதே போல உனக்கும் அவளுக்கும் மாபெரும் பிரச்சனை இருக்கு. அதுல வீட்டுக்குள்ள நீ போக விடாத அளவுக்கு தடையும் துன்பமும் நடந்துகிட்டு இருக்கு. வாஸ்தவமா? கால் வந்துட்டு வா. வாங்க. இதுல செய்வன எதுவும் நடந்திருக்குமோ அப்படிங்கிற ஒரு குழப்பம் உன் உள்ளத்துல இருக்குடா. இருக்கா இல்லையா? நடந்தது உண்மை. அதை தீர்த்து குடும்பத்தோட ஒண்ணு சேர்த்து தரேன், காப்பாத்தி தரேன். போயிட்டு வா. கருப்பசாமி திருப்பத்தூர்.
திருப்பத்தூர்.
நானும் கண்டு கணவன் என்னும் ஒரு சக்தியை பத்தி கேட்க வந்தவள், வீடு பத்தி கேட்க வந்தவள். கால் வந்துட்டு வரலாம். நல்ல காலில் விடலையாம்லா? போ, உள்ளத்தை குழப்பம் முடியாது சாமி விடுத, மனதை தெளிவு பண்ணு. வரலாம் வா. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். கட்டுமனை என்றால் வீடு. அந்த வீட்டுக்கு உள்ள இறந்து போன ஒரு ஆத்மா தெய்வமா வந்துகிட்டு இருக்கு. புரியுதா? ஆனா அந்த ஆத்மா அது புனித ஆத்மாவான்னு பார்த்தேன். அது பாவம் செஞ்ச ஆன்மான்னு மேல இருந்து உத்தரவாயிருக்கு. அதனால அதை வணங்குகின்ற முன்னோர்கள் வழிபாடு என்பதற்காக நீ வணங்கி கொள்ளலாம். இப்போ நீ நினைக்கிற அந்த வீட்டை ஏற்கனவே உன் மச்சான் ஒருத்தன் என் உத்தரவின்படி முடிச்சு இன்னொருத்தன்ட்டு அது மாட்டிக்கிடுது. அந்த சிக்கலை நீக்கி அந்த வீட்டை எனக்கே வாங்கி தரணும் உத்தரவுன்னு கேட்க வந்திருக்கேன். கால் வந்துட்டு வா. வாங்க மச்சான் வாங்க, நல்ல வழியை பார்த்துட்டீங்க. ஏங்கி இன்னொருத்தர் கால் வந்துட்டு வா. ஏங்கி ஏங்கி நீங்க என்னை இப்படி பார்க்குறீங்க. இப்போ மச்சான் ஒருத்தன் உன் மேல ஐயல் மையல், மையல் என்னது? காதல் மையல் கொண்டு உன்னை ஏற்று வாழ வச்சு கொடுறேன்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்து வச்சிருக்கான். அதுல ஒருத்தி குழப்பமாகிப்போம் பிரச்சனை ஆயிருக்கா. இந்த வாழ்க்கை எனக்கு தொடங்குமா, அதுல குழப்பம் ஏற்பட்டுருமா, எனக்குன்னு ஒரு புடிதானமான வாழ்க்கையும் வேணும், என் வீடு வேணும், இந்த ரெண்டு நீ பிரச்சனை இல்லாம என்னை காப்பாத்தான்னு கேட்க வந்திருக்கேன். கால் வந்துட்டு வா.
அமைதியா இருங்க.
இப்போ நீ வச்சிருக்கிறதுக்கு பேங்கில் எடுக்கக்கூடிய பணத்தை எடுத்து அந்த வீட்டை வாங்குவோமா, அல்லது சின்ன மச்சான் உதவியை வச்சு வாங்குவோமா?
தனி இடம் வேற இடம் வாங்கியிருக்கேன் வாங்கிருங்க.
வாங்கிடுவோம்.
அதை வந்து சேல்ஸ் பண்ணி வீட்டுக்கு வாங்க.
அதை டிஸ்போஸ் பண்ணிட்டு இந்த வாண்டட் பொசிஷனை எடுக்கணும்.
அமௌண்ட் அவங்க அமௌண்ட் அதிகமாக சொல்கிறாங்க.
அடிச்சுட்டு போ, வாங்கிடுவோம். கொண்டா என்ன கொடுத்துருக்கா கேட்டு பார்ப்போம். எங்கேயும் செக்கு கொடுத்தியாமலா ரிட்டர்ன் ஆகிடுதா? ம்.
அந்த விற்க வேண்டிய இடத்துல இந்த விபூதியை கொண்டு போட வித்துரும். அதையும் வாங்கி தாரேன். பாக்கியும் முடிச்சுட்டு போயிரு. இந்த அப்படி பணம் தாரேன், ஜெயிச்சுக்கா ஓடு. கருப்பசாமி ஆமா திண்டிவனம். ஏய் உட்கார்.
திண்டிவனம் அப்படியே நின்னுங்க, அப்படியே நின்னுங்க.
திண்டிவனம். வீடு சம்பந்தமா மன வருத்தப்பட்டது யாருப்பா? கால் வந்துட்டு வா. நெஞ்சமும் கனலாகி. கருப்பசாமி என்னாச்சு வீடு? கால் வந்துட்டு வா. உள்ள யாரு வாரா? ஓம். உன் வீட்டு எல்லைக்குள்ள நுழையும் போது இடது பக்கத்துல கடைசியில போய் பார்த்தேன், ஒரு பிள்ளையார் கோயிலும் ஒரு அம்மன் கோயிலும் இருக்கு. சரிதானா? உன் எல்லைக்குள்ள. அதே மாதிரி அந்த வீட்டை வந்து பேணி நடத்தணும்னு சொல்லி ஒன்றரை வருஷமா நீ பிளான் போட்டிருக்கியான், இதுவரை உனக்கு நடக்கல. அது சம்பந்தமா நீ ஒரு இடத்துல பணத்தை கொடுத்ததும் உனக்கு ஏமாந்துருக்கு. இப்போ அந்த பணம் கிடைச்சாச்சுன்னா அந்த வீட்டை பேணிடலாம். இந்த பிரச்சனையை உனக்கு தீர்த்து தரணும். அவ்வளவுதானே விஷயம். முடிச்சு தரேன். கால் வந்துட்டு வா. அப்படியா? கேட்போம்.
அமைதியா இருங்க.
அமைதியா இருங்க ஏக்கா, அமைதியா இருங்கக்கா. ஏக்கா ஏக்கா அமைதியா இருங்க. இன்னொரு பிள்ளைய பத்தி ஒரு கேள்வி கேட்கணுமாடா, கேட்கவே இல்லையே நீ. வா, என்ன செய்யணும்? என்ன செய்யணும்பா? இந்தா ஜெயிச்சு தாரேன், தைரியமா இரு, கவலைப்படாடா. தஞ்சை பெரிய கோயில், தஞ்சாவூர் பக்கம்.
தஞ்சாவூர் பக்கம்.
தஞ்சாவூர், தஞ்சாவூர். நீங்க பணத்தை பத்தி கேட்க வந்திருக்கீங்களா? பணத்தை பத்தி கேட்க வந்தவங்க வாங்க. நீ போ. கால் வந்துட்டாப்பா. கண்ணாடியை கழட்டிக்காங்க. என்ன போ, என்னாச்சு பணமெல்லாம் வரலையா? கொடுக்கும்போது சிரிச்சுக்கிட்டு தானே கொடுத்தோம் நம்ம. ஆ, கால் வந்துட்டான். கருப்பசாமி வாங்குறவன் நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போ, எங்கே வேணாலும் போ, என் இஷ்டத்துக்கு தான் தருவேன், என்ன நடந்தாலும் சரின்னு போட்டி போட்டான். வாஸ்தவமா? அதனால கருப்பசாமி நீ வாங்கித்தான், எனக்கு பழைய தெம்பு இருந்துச்சுன்னா அவனை போட்டு தள்ளிடுவேன், அந்த நிலைமை இல்லை. அதனால எப்படியா நீ வாங்கி தந்துட்டு நான் பாதியை கோயிலுக்கு கட்டிடுன்னு உட்காந்துருக்கேன். கால் வந்துட்டு வா. எனக்கு ஒன்றும் உன் பணம் வேண்டாம். இந்தாப்பா, இந்த மாதத்தில் உனக்கு இருபத்தஞ்சு லட்சம் கிடைக்கும், போய்க்கா. கருப்பசாமி ஆமா ஆமா, அப்படியா? சிவகாசி அப்படியா?
கனி மால.
சரி, நான் குடியிருக்கிற வீட்டை இன்னொருத்தன் குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு கேட்டு வந்தது யாருப்பா? கால் வந்துட்டு வா.
விட்டவங்களும் அவங்க இடத்துக்கு போயிருங்க.
போங்க, அடுத்து வாங்க.
ஐயா அப்படி வழி விட்டுருங்க. அப்படி இங்க உள்ள உட்காரக்கூடாது, வெளியிலே போயிருங்க. எங்க இருந்து வந்தீங்களோ அங்க வெயிட் பண்ணுங்க. அமைதி.
இப்போ உன்னுடைய சொந்த வீட்டை போய் பார்த்தேன். உங்களை அங்கே இருக்க விடாம இன்னொருத்தங்க தலையிட்டு உங்களை பிரச்சனை பண்ணி வெளியேற்றணும்னு பிளான் போட்டுக்கிட்டு இருக்கான். வாஸ்தவமா? அதனால என் வீட்டை எனக்கு மீட்டி தரணும். அது போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாலும் அவன் தான் ஜெயிக்கான், நான் ஜெயிக்க மாட்டேங்க. என்னை காப்பாற்றி தந்துரு ஐயான்னு கேட்க வந்திருக்கேன். கால் வந்துட்டு வா வா வா. இந்தா அந்த வீட்டை உனக்கே வாங்கி தந்துடுறேன். எதிரி ஓடுதான், நீ பிடிச்சிக்கிடுற. வெற்றி உண்டு போ. கருப்பசாமி. ஆமா ஆமா ஆமா. பரமத்தி பரமத்தி பார்க்க நில்லுங்க, அங்க பார்க்க நில்லுங்க. நான் வச்சிருக்கிற கடைக்கு எனக்கு வேலைக்கு ஆள் வரணும்னு கேட்டு வந்தது யாரு? நீங்கெல்லாம் போங்க, நீங்க உட்காருங்க. கால் வந்துட்டு வாங்க, கால் வந்துட்டு வாங்க.
அந்த இடத்துக்கே போயிருங்க. பாட்டிமா.
உங்க கடையை பார்த்தேன், எல்லாரும் பார்க்கக்கூடிய கண்ணு பட்டு இருக்கு. கல்லேறு படுமென்றாலும் காத்திடுவேன் ஈசனே, கண்ணேறு பட்டுவிட்டால் காப்பது யாரோ என்று கேட்டார் வள்ளலார். கல்லை கொண்டு எரிஞ்சிட்டாலும் கூட தாங்கிக்கலாம், ஆனால் கண்ணு பட்டுருச்சுன்னா என்ன செய்ய முடியாது, தாங்க முடியாது. இப்போ கண்ணேறு பட்டதுனால ரெண்டு கடையை அடைச்சி போட்டு வேலை பார்க்கணுங்கிற நிலைமையில நீ வந்திருக்க. வாஸ்தவமா? அதனால அந்த கடையை திறந்து வச்சு வேலைக்கும் ஆளை வர வைக்க, தொழிலுக்கும் வருமானத்தை தாரேன். ரெண்டு பேரும் தயாராகிட்டான், ஒருத்தன் வந்துட்டான். கால் வந்துட்டுவான். அமைதி அமைதி. இந்தா என் செல்லமே, விபூதியை கொண்டு அந்த கடையில் வை, வேலைக்கும் ஆள் வருது, விருத்தியும் கிடைக்கி. லாட்டரி சீட்டு உனக்கு இல்லைன்னு உத்தரவு. போயிட்டு வா. உங்களுக்கு பணத்தை தாரேன், கடத்தை அடைக்க. சென்று வாங்க மக்களே, போயிட்டு வாங்க. கருப்பசாமி. ஆமா ஆமா. வேலூர் நீதிமன்றத்துக்கும் எனக்கும் தொடர்பு இருக்கு. யாருக்குப்பா? என்னடா தொடர்பு உனக்கு? வேலை. கால் வந்துட்டு வா. நீங்கெல்லாம் போங்கப்பா, போங்கப்பா, நீங்களாம் நீங்களாம் போங்கப்பா, போங்கப்பா. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. நீதிபதி பக்கத்தில் உட்காந்துருப்பியோ? நீதிபதியின் பக்கத்தில் உட்காந்துருப்பியோ? பின்ன என்ன என்ன வேலைப்பா?
கிராம உத்தியால்
நீதிபதிக்கும் உனக்கு என்ன தொடர்பு? நீதிமன்றத்துக்கும் உனக்கும்
நீதிமன்றத்துக்கு கேஸ் போட்டுருக்காங்க, தெரியல.
போட்டிருக்காங்க. கால் வந்துட்டு வா. எண்ணின எண்ணமும் போச்சு, வியாபார தொழிலும் போச்சு, பண்ணின பயிரும் போச்சு, பழையும் பால் பொருளும் போச்சு, சுங்கமும் துணையும் போச்சு, சுடுசோறும் நெய்யும் போச்சு, செண்பகம் பழுப்பாச்சு. புரியுதா ஏதாவது? ஒன்றுமே புரியாது. ஏன்னா அந்த காலத்து கிழவங்க ஐநூறு வருஷத்துக்கு முன்னால் பாட்டி வச்ச பாட்டு இது. இதுவரை பார்த்துக்கிட்டு இருந்த தொழிலில் நம்ம உழைத்து வைத்திருந்த பணத்துக்கும் ஆபத்து வந்துருச்சு, வாங்கி வச்ச சொத்துக்கும் ஆபத்து வந்துருச்சு. உண்மையா? நீ யாரெல்லாம் நண்பர்களை சேர்த்து வச்சு அவங்கெல்லாம் உனக்கு பக்கத்தில் நெருங்காமல் எதிரியாக ஓடி போயிட்டாங்க. உனக்கு இருந்த பேரும் புகழும் அடிபட்டு போச்சு. இப்போ இருக்கிற வேலையும் உனக்கு வினையாக மாறி போச்சு. இப்போ வரக்கூடிய ஒரே ஒரு பதிலில் மீண்டும் வேலை உண்டுமா கிடையாதாங்கிற ஒரே கேள்வியில் தான் உனக்கு வாழ்க்கை. கால் வந்துட்டுவான். அதான் எல்லாம் போச்சு. அப்போ இருப்பது எது? ஒருத்த மட்டும் இப்போ சாட்சி சொல்லிட்டாம்னா உன் வேலைக்கு ஓகே ஆர்டர் ஆயிரும். உண்மையா இல்லையாடா? அவனை சொல்ல வைக்க நீதிபதியை உன் பக்கம் திருப்பி தாரேன், வெற்றி உண்டு. சிவகிரி ஆ வா, தாத்தா கிட்ட வா, உட்கார். கருப்பசாமி இழந்த பணத்தை போய் கேட்டா தகுதியான பதில் கிடைக்க மாட்டுக்கு. உண்மையா இல்லையா? தகுதியான பதில் கிடைக்க மாட்டுக்கு. அதனால கொடுத்தவன் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணலாமா அல்லது சாமியே வாங்கி தந்துருமா அப்படிங்கிற ஒரு எண்ணம், ஒரு கேள்வி. இவன் உடம்புல அடிக்கடி பேயாட்டுறது மாதிரி ஒரு சக்தி வந்து ஓயாமல் ஆட்டுது. அது உண்மையிலேயே நோயா அல்லது மனசா அல்லது பேயா அப்படிங்கிற ஒரு குழப்பம் உன் உள்ளத்தில் இருக்கு. வாஸ்தவமா தப்பா? கால் வந்துட்டு வா. பாத்தியா வழி விடு. வீட்டு பத்திரம்லாம் எங்கடா வச்சுருக்க? யார் வீடு? தாத்தா வீடு. தாத்தா வீடு பத்திரம் இருந்தால் அதையும் கூட வச்சிருந்தான் செய்வோம். நம்ம சும்மா வச்சுருப்போம். பக்கத்தில் வா, வா பக்கத்தில். இந்தா கருப்பசாமிக்கு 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 இந்தா தேய்ச்சி குளிச்சுக்கோ, வெற்றியாக்கி தரேன். வேற என்னடா வேணும் உனக்கு?
வீடு தான் வேணும்.
ஒரு கடையை வச்சுக்காங்க, என் பேரை போட்டுக்காங்க, நல்லா ஓட்டுங்க.
என் தொழிலும் ஓடலை.
உன் தொழில் இந்த வாரத்திலிருந்து ஓடிக்கிடும். நீ புதுசாக கடை போட்டுக்கா, ஒரு தொழிலை பிடிச்சிக்கா, வெற்றி உண்டு. ஃபேன்சி ஸ்டோர் வச்சுக்கா, பணமும் தரேன், ஜெயிச்சு தரேன். இந்த ஓடி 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 ஓடியா. ஆ நல்லா இரு. அது அடிஷனலாக இருக்கட்டும். ஃபேன்சி ஸ்டோரும் சேர்ந்து பாரு. நீ போயிட்டு வாங்க, வெற்றி ஆகிடுறேன். அதில் வரக்கூடிய பணத்தை மட்டும் வச்சு பிழைக்க முடியாடா தம்பி. ஓட்டுநரை மட்டும் வச்சு இப்போ இருக்க சூழ்நிலையை ஓட்ட முடியாது. அதான் அடிஷனலாக ஒன்று வச்சுக்கான்னு சொல்கிறேன், புரியுதா? கவலைப்படாமல் செய், துணைக்கு வாரேன், நல்லா இரு.
அக்கா அப்படியே பேக்
கருப்பசாமி. ஆமாம், திருச்சி மாநகர், திருச்சி. சாமி என் கடனை தீர்த்து தான், அப்படி இல்லைன்னா நான் ஊரை விட்டு வெளியே போகணும்னு மன வருத்தப்பட்ட வேறல. கால் வந்துட்டு வா. சமயம்தான் சமயம். ஆ, உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். மூன்றாண்டு காலங்களாக உருப்படியான தொழில் இல்லாமல் கடன் பட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்க, வாஸ்தவமா? இதற்கிடையில் உனக்கு எவன் வாங்கி தந்தானோ அவன் உன்னால் இப்போ மாட்டிக்கிட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கான், சரியா? ஆனால் அவன் உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு முடிவுக்கு வந்தால் என்னடா செய்வ?
அதுதான் தெரில சாமி.
அப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்க விடாம உன்னை காப்பாற்றினா போதும்ல. கால் வந்துட்டு வா. அமைதி அமைதி.
மெயின் வாசல்ல அமைதியா இருங்க. மாலை கனி நாங்க சொல்லும் போதுதான் போடணும், வெயிட் பண்ணுங்க.
அதனால் அதுக்கு வேண்டிய பணமும் தாரேன், ஒரு தொழிலையும் உனக்கு நடத்தி தாரேன். கம்ப்ளைண்ட் வராமல் காப்பாற்றி தந்தா போதும்ல. இந்த வெற்றி ஆக்கி தரேன் மகனே, கூட இருக்க போ, ஜெயிச்சு திருப்பூர் சென்று வேலைக்கு போ. போயிட்டு வா, போயிட்டு வரலாம்டா. கருப்பசாமி. ஆமா ஆமா, அப்படியா? யார்? காரைக்குடி எல்லை,
காரைக்குடி, காரைக்குடி.
காரைக்குடி தம்பி இருந்து வரலாம். உன்னுடைய கட்டுமனை எல்லையில் நான் போகும்பொழுது நான் கருப்பசாமி அங்கே ஐயனாரோடு சேர்ந்து இருக்கேன், வாஸ்தவமா? இப்போ ரெண்டே முக்கால் ஆண்டுகள் இவன் உடல்நிலை சம்பந்தமாக நீ செலவழித்து எந்த ஒரு நல்ல பதிலும் கிடைக்கலன்னு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்க. அதனால இவளுக்கு உயிரோடு நிற்குமா அல்லது இடையில சாமி காப்பாற்றப்பட்டு எனக்கு துணையா இருப்பாளா அப்படிங்கிற சந்தேகத்தை தெளிவு பண்ண என்னை பார்க்க வந்திருக்கேன். கால் வந்துட்டு வா. மக்களை அமைதிப்படுங்கள். இவளை காப்பாற்றி கொடு அப்படின்னு உத்தரவாயிடுது. பௌர்ணமிக்கு கூட்டுவா, உயிர் பிச்சை தந்துருந்தேன், எந்த நோய் பணி இல்லாமல் காப்பாற்றி தரேன், வெற்றி ஆகி தரேன்.
அந்த வியாபாரத்தை விபூதியை கொண்டு போய் பெருகிரும், சந்தோஷமா இருக்கும். போயிட்டோம். கருப்பசாமி ஆமாம் ஆமாம் சரி ஓகே கேட்டு வரேன். கோயம்புத்தூர் தன் பிள்ளை வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யாரையா? கால் வந்துட்டு வரலாம், கால் வந்துட்டு வரலாம். நீங்களாம் அங்கே இருங்க, அடுத்து அழைக்கிறேன், அடுத்து அழைக்கிறேன்.
உத்தரவு ஆயிட்டு மித்தவங்கெல்லாம் உட்காருங்க. எங்கேருந்து வந்தீங்களோ அதே இடத்துக்கு போயிருங்க. கூப்பிட்டாங்க, வெயிட் பண்ணுங்க வெளியில.
எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு, இதைத்தானே கொண்டு வந்தேன் என்னோடு. நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? சும்மா இருக்கீங்களா? கால் வந்துட்டு வாங்க. எந்திக்க முடியல வேவில்லைக்கு. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன், ஒரு பத்திரம் சம்பந்தமான மனக்குழப்பமும் பிரச்சனையும் இருக்குது. என்ன அதான் எழுதி படித்து பார்த்தேன், என்ன இப்படி வார ஒரு டாக்குமெண்ட்டில் கொஞ்சம் மன வருத்தம் இருக்குது. ஒன்று, உன்னுடைய மகன் ரெண்டாவது மகனுடைய நடைமுறையும் ஒழுக்கத்தன்மையும் கொஞ்சம் மனக்குழப்பத்தை கொடுக்கும். எதுவும் தப்பாக சொல்றதுனா
ரெண்டாவது மகன் பத்தி முதல் பையன் தான்.
அவனுடைய மனநிலைகளை பக்குவப்படுத்தி உங்களுக்கு இணைப்பாக வாழ வச்சா போதுமா? அதே மாதிரி அவனுடைய வாழ்க்கையில சுயமாக வாழ்ந்து கொள்ளக்கூடிய பிரச்சனையிலையும் ஈடுபாடுல கொஞ்சம் குறைவு இருக்கு. புரியுதா? அதை சரி பண்ணி தெளிவு பண்ணி தந்துடுறேன். ஒரு பிள்ளைக்கு வெளிநாடு சம்பந்தமான வாழ்க்கையை அமைச்சு தர்றதுக்கு நல்வழியவும் காட்டுறேன். இப்போ நிறைய பணங்களை கொஞ்சம் இழந்து வேதனைப்பட்டிருக்கிய, அந்த பணங்களெல்லாம் கொஞ்சம் செட் பண்ணி உங்கள் கையில் கொண்டு வந்து தந்துடுறேன். கால் வந்துட்டு வாங்க. எங்கே இருக்கான் அவன்? அப்படியா, வெளியே இருக்கானா? கேட்டு பார்ப்போம். அந்த பையன் உங்கள் பக்கத்தில் இல்லையாமலா? தூரத்தில் இருக்கிற பையன் யாரு?
சின்ன பையங்க.
ஏன் அவனை பற்றி கவலையே படுறது இல்லையா?
அவன் நல்லபடியாக இருக்கிறான்னு.
அடுத்த கேள்வி என்கிட்ட அதுக்கு தான் நீங்கள் வருவீங்க. அதான் நான் எப்பவுமே உங்களுக்கு சொல்லிட்டேன். மூத்த பையனுடைய வாழ்க்கையை நல்லாக்கி தரேன், அவங்களுடைய இல்லற வாழ்க்கையில் குழப்பம் இல்லாமல் தெளிவு பண்ணி தந்துடுறேன். இந்தா வெற்றியாக்கி தரேன். இந்தா நட்பில் பிழை உண்டு, செய்து தரேன். வா பக்கத்தில். நல்லா இருங்க மக்கள். இன்னும் இரண்டு முறை என்னை பார்க்க வரணும், உங்களை சரியாக்குதேன். போயிட்டு வாங்க. கோயம்புத்தூர். அப்படியா அப்படியா, சரி சரி. சொத்து சம்பந்தமா மன வருத்தம் அடைந்தது யார்?
நல்ல இன்னொரு தடவை கால் வந்துட்டு வரலாம். கருப்பசாமி, உன்னுடைய பூர்வீகத்துக்குரிய சொத்துல உன்னுடைய உரிமை கிடைக்காமல் மனக்குழப்பம் நடந்துக்கிட்டு இருக்கு, வாஸ்தவமா? அதே போல இப்ப ஈராண்டு காலங்கள் கடனும் உன்னுடைய பணங்களும் நஷ்டமாகி மனவேதனை அடையுதைய. அதை தெளிவு பண்ணி வெற்றியாக்கி தந்தா போதுமில்ல? வேற என்ன வேணும்?
பையனுக்கு க நல்ல வேலையும் கல்யாணம் போயிட்டுருக்குறான், கல்யாணம் பண்ணி.
காலில் விழுந்துட்டு வா, வரலாம். அடுத்த வியாழக்கிழமை சாயங்காலம் வரும்போது உன் பையனுடைய ஜாதகத்தை கொண்டு வா, கல்யாணத்தை முடிச்சு வைக்க, வேலையில் பழுது இல்லாமல் காப்பாற்றி தரேன், வெற்றி உண்டு. கருப்பசாமி, ஆமா ஆமா, அப்படியா? எங்க கேட்டு பார்க்குறேன். சிவகங்கை எல்லை. யாரு? சிவகங்கை எல்லை. குழந்தையை பற்றி கேட்க வந்தது யார்? குழந்தை வேணுமா? கால் வந்துட்டு வாங்க. யாருக்கு வேணும் குழந்தை? கால் வந்துட்டு வாங்க. நீங்களாம் அங்கே போயிருங்க.
நாங்க எல்லாருமே உட்காந்துருங்க. எங்க இருந்து வந்தீங்களோ அதே இடத்துல உட்காந்துக்கோங்க.
இன்னொரு தரம் கால் வந்துட்டு வாங்க.
ஐயா வெளியில போயிருங்க ஐயா.
நம்ம துறப்படுமா? அம்மா துறவி, கண்ணை முடுங்க, என்னென்னு பார்க்கட்டும். கண்ணை முடுங்க. அப்படியா? சரி, ரெண்டு பேரும் காலில் வந்துட்டு வரலாம். யார் யார் யாரே? அமைதி அமைதி. பக்கத்தில் வா, பக்கத்தில் வா. உங்களுடைய மருத்துவ பரிசோதனையை கொஞ்சம் பார்த்தேன். உன் உடலில் ரத்தத்தில் உயிரணுக்களுடைய தன்மை ஒரு இருபது பாயிண்ட் குறை இருக்குன்னு கணக்கு வந்திருக்கு. உன்னுடைய கர்ப்பப்பையில் நீர்க்கட்டி சம்பந்தமான குறை இருக்குன்னு உத்தரவில் இருக்குது. ஆனால் இந்த ரெண்டு பகுதியும் மாற்றப்பட்டு என்னுடைய அருள் சக்தியால் ஆம்பளை பையன் கூடுன்னு உத்தரவு. கால் வந்துட்டு வாங்க.
கயிறை கெட்டுதாங்க.
வரலாம் வரலாம் வரலாம். வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு முக்கனிகளும் நிலமாலையும் கொண்டு வந்து போட்டு பிள்ளை வரம் வாங்கிக்கலாம். இந்தா சக்தி உண்டு, பெற்று தாரேன், செல்வமாக இருக்கலாம். கருப்பசாமின்னு பேர் வைக்கணும். சமமா? போயிட்டு வாங்க. கருப்பசாமி, ஆமா, திருப்பூர்.
கருப்பசாமி ஆமா அப்படியா கேட்டு பார்க்குறேன். என் மகன் என் சொல்லு கேட்டு வாழணும் அப்படின்னு கேட்டது யாரு? காலில் விழுந்துட்டு வா.
மித்த எல்லாரும் இடத்துக்கு போயிருங்க. மறுபடியும் கூப்பிடுவாங்க. பதினேழு உத்தரவு இருக்கு, சரிங்களா? கவலைப்படாம போயிட்டு வாங்க.
பதினேழு உத்தரவு இருக்கு திருப்பூர்ல. இன்னொரு தரம் காலில் விழுந்துட்டு வா. கச்ச கச்சா சும்மா இருக்கலா. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன் மகனுடைய கிரக அமைப்புகள்ல சனி பகவான் இப்போ அஞ்சாம் இடத்துல இருக்கிறாரு. அதனால புத்திஸ்தானத்துல சனி இருந்து மண்டையை குழப்பி குடும்பத்துக்கு கட்டுப்படாத நிலையில வேதனைப்படுத்திக்கிட்டு இருக்கான். வீட்டுக்கு உரிய நேரத்தில் வரமாட்டான். உன்னுடைய பணமெல்லாம் அவனால நஷ்டமாகிக்கிட்டு இருக்கும். இப்போதைக்கு கெட்ட பழக்கத்தில் கையில வச்சுக்கிட்டு இன்னொருத்தருடைய பிரச்சனைக்கு இவனும் விசாரணைக்கு போய் நின்றுட்டான். வாஸ்தவமா அந்த போலீஸ் கேஸால என் பிள்ளை பாதிக்கப்பட்ட கூடாதுன்னு கேட்க வந்திருக்கேன். கால் வந்துட்டு வா. விழுந்துடாத, பிள்ளைகளை பெத்தா இதுதான் நம்ம எவன் பேர சொல்லலாம் என்ன. அதனால அந்த மகனை திருத்த முடியுமா அப்படின்னு கேட்டேன். முடியும் சாமி, ஆனா அவன் வண்டியில ஒருத்திய வச்சுக்கிட்டு போறானே அதை மாற்ற முடியுமான்னு கேட்ட முடியாது அப்படின்னு சொல்லுது. கால் வந்துட்டு வா. சரி வச்சுட்டு போறான், நமக்கு என்ன, அவன் சந்தோஷத்துக்கு வச்சுட்டு போறான், நம்ம அவனை தடுக்க முடியும். ஊத்துக்குடி ரோட்டில் தான் அடிக்கடி போறானாம். சரிதானா? என்ன அந்த ரோட்டில் தான் அவன் வண்டி போய்கிட்டு இருக்கு. டிர்னு சத்தங்களா. அவனை திருத்தி உன் கையில் ஒப்படைச்சா போதும்ல, காப்பாத்தி தரேன். இப்படி இன்னும் மூணு முறை பார்க்கவா உன் பிள்ளைய உன்கிட்ட ஒப்படைக்கிறேன், எந்த துன்பமும் இல்லாமல் காப்பாத்துறேன். ஓடு. அதே திருப்பூர் எல்லை, திருப்பூர்
திருப்பூர்.
வேலை விஷயமா மன வருத்தப்படுது யாரா? கால் வந்துட்டு வா. ஓ மோர் இருக்கா மாப்பிள்ள? மோர் இருக்க இருக்கா இருக்கா இருக்கா. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாடா. என்னடா வேலை பார்க்க? கால் வந்துட்டு வா. இப்ப நீ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய வேலையை வச்சு குடும்பத்தை ஓட்டுறது கஷ்டமா இருக்குடா. அதனால இந்த கம்பெனிக்குள்ள சில வார்த்தைகளை விட்டா இஷ்டம் இருந்தா இரு, இல்லைன்னா உனக்கு தகுந்தாற போல எங்கேயும் பார்த்துக்கான்னு சொல்லாமல் மனசுக்குள்ள வச்சு உன்னை ஆட்டுறாங்களாம். வாஸ்தவமா? கால் வந்துட்டு வா. அதே மாதிரி இப்போ இந்த வேலையில் மாற்றம் கிடைக்குமான்னு கேட்டேன். மாற்றம் கிடைக்காது. இந்த வேலையை பார்த்துக்கிட்டு மூன்றரை மாதத்தில் வேற வேலையும் போட்டு தரேன், சம்பளமும் கூட்டி தரேன். இந்த கடனை தீர்க்கிறதுக்கு ஒரு இடத்துலேருந்து ஒரு அமௌண்ட் ஒருத்தன் உதவி செய்தான், வெளிநாட்டை சார்ந்தவன். வெற்றி அடைவாய், ஓடு,
நேற்று சாமி கும்பிட்டு ஒரு அம்மன் கொடுத்துருந்தாங்க காலையில்.
அடிப்போம் போ.